பிரசித்தி பெற்ற கல்யாண வரதராஜ பெருமாள் கோயிலில் வெகு விமரிசையாக நடந்த ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் உள்ளூர் வெளியூரை சேர்ந்த பக்தர்கள் ஆண்கள் பெண்கள் என ஏராளமானோர் பங்கேற்பு. margazhi மாத நிறைவையொட்டி சென்னை திருவொற்றியூர் கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. margazhi மாதம் 30 நாட்களும் அதிகாலையில் பெண்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று திருப்பாவை சேவித்து வழிபடுவது வழக்கம். கடைசி நாள் போகி பண்டிகை அன்று உற்சவ பெருமானுக்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கும் திருக்கல்யாணம் வைபோகம் நடத்தி பிரசாதங்கள் வழங்கப்பட்டு விமரிசையாக கொண்டாடப்படும். சின்ன காஞ்சிபுரம் என்றழைக்கப்படும் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட திருவொற்றியூர் காலடிப்பேட்டை ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் உற்சவர் ஸ்ரீ தேவி பூதேவி சமேத பவழவண்ண பெருமாளுக்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கும் கல்யாண உற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பெருமாள் சன்னதியில் திருக்கல்யாண மண்டபம் போல் அலங்கரித்து ஸ்ரீ ரங்கத்தில் இருந்து வரவழைக்கப்பட்ட கிளிமாலை அணிவிக்கப்பட்டு திருமணக் கோலத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்கள் அட்சதை பெறப்பட்டு மங்கள இசையுடன் மாங்கல்யம் பெருமாள் ஆண்டாளுக்கு அணிவித்து திருமணம் நடைபெற்றது. கோதை மாலை மாற்றும் வைபவங்களும் திருமணம் முடிந்த பின் ஆர்ஷிட் மாலை அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரம்மாண்டமாக காட்சியளித்தார். திருக்கல்யாணத்தின் முக்கிய நிகழ்வான மட்டை தேங்காய் திருமணமாகாத பெண்களுக்கு வழங்குவது. திருக்கல்யாணத்தில் பெருமாளை சேவித்து முகூர்த்த தேங்காய் மட்டை தேங்காய் வாங்கி சென்று வழிபட்டால் திருமணம் விரைவில் கூடும் என்பதால் ஏராளமான கன்னி பெண்கள் திருக்கல்யாணத்தில் கலந்து கன்னி பெண்கள் மட்டை தேங்காவை பெற்றுச் சென்றனர்.
மங்கை மணாளனை மாமதுசூதனை பாடியே தமிழ் பாடியே ரங்கமன்னாருடன் ராஜ்யம் ஆண்டனை தேவியே பெரும் தேவியே மாமலர் கோதையே மாலை சூடு மன்னாதி மன்னனுக்கு மாலை சூட்டு பூமலர் பாதங்கள் கண்ணில் காட்டு பூப்புனை கண்ணியே ஞானம் கூட்டு.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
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 நீ பாவை நோன்பு நோற்ற பூமி தேவி, கோபாலனுக்கு துணைவியான ராணி, உன் பைந்தமிழாம் பாசுரத்தை பாடி திருமாலருளை வேண்டி வந்தோம் நாடி.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
அன்னவயற் புதுவையளே தாயே, உன் இன்னிசையை பாட அருள்வாயே. சாமரம் வீசிடும் தோரண பாதையில் செல்லுவாய், மனம் அள்ளுவாய். கோமகன் நாரணன் நம்பி நடந்திட செல்லுவாய் அருள் வெள்ளமாய். பாளையும் கமுகும் வாசம் வீசும், பரிசுடை பந்தல் பெருமை பேசும். கோளரே ரங்கனும் கூட நிற்பான், கோலாகலமே எங்கும் தாயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
பூந்தென்றலாக மேடை மீது நின்றாய், பொன்மாயனோடு அருள் வழங்க வந்தாய். மணமன்ற மீறி கண்ட கனவு மெய்யாய், கை கூடும் மகிழ்வை காட்டுகின்ற கோதாய்.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
தத்தை கையில் தாங்கி நிற்கும் தாயே, ஹரிபக்தியை மனம் வழங்குவாயே. மாமரை வேள்வியும் மந்திர கோஷமும் ஓங்கவே திசை ஓங்கவே, நீ மனக்கோலமாய் நின்றிடும் அழகினை காணவே மனம் ஏங்குதே. நால் திசை தீர்த்தம் நான்கு பாதம் சேர்த்திடும் நேரம் புனிதமேறும். கோல் கொண்ட மாலன் உந்தனோடு காப்பு நான் கட்டிட இனிமையாளும்.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
நல் மந்திரம் செறிந்த கோடி பூண்டு மணவாளனோடு கோலம் தரும் தாயே, ஸ்ரீரங்க மன்னனோடு உந்தன் கோலம் கண்டு கண் கசிந்து போற்றும் வேள்வி தீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
அந்தரியின் மாலை கொண்ட தாயே, ஸ்ரீ ஆண்டாளே பைந்தமிழும் நீயே.
மேளமும் இசை தர மத்தளம் கொட்டிட எங்குமே இசை கோலமே. தாளலயத்துடன் சங்கம் முழங்கிட மங்களம் திசை எங்குமே. அகில் மனதூபம் முந்தன் வாசம், கதிரொளி தீபம் முந்தன் கோலம், முகில் மழை வண்ணனின் அந்தமாளும் தாயே உன் மொழியே வம்சம் காக்கும்.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
நீ மங்கள நான் பூணும் கோலம் காண சுபயோக வேளை காத்திருந்தோம் தாயே. திருக்கல்யாண வைபவத்தை காண உன் மன்றம் நாடி வந்திருந்தோம் தாயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
முத்துமணி பந்தலடி கீழே ஹரி உத்தமனை கரம் பிடிக்கும் தாயே. மங்களம் யாவையும் வாழ்வினில் தந்திடும் அன்னையுன் சுப வைபவம். மாங்கல்யம் தந்திடும் மக்களை தந்திடும் கோதையே உன் தரிசனம். ஆயனுக்காக கனவு கண்டாய், ஆண்டாளாய் உடன் கோயில் நின்றாய், மாயனை வேண்டி நோன்பிருந்தாய், மால்யதையே திருப்பாவை தந்தாய்.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
பொன் கனகதண்டியில் அதில் அமர்ந்து பெரும் கருணையோடு பவனி செய்யும் தாயே, முன் யானை மீது ரங்க மன்னன் செல்ல பின் சிவிகை ஏறி தொடரும் துணையும் நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
அன்னவயற் புதுவயலே தாயே, நீ ஆட்சி செய்யும் கோலம் தருவாயே. பூமலர் தோளினில் பொன்மணி மார்பினில் சூடியே வரும் கோதையே, பாமலர் நாவினில் பைங்கிளி கைகளில் ஏந்தியே வரும் பாவையே, பூவை பாவை கோதை தாயே, புதுவயற் கோனின் செல்வி நீயே, தேவை எதற்கும் உன்னைத்தானே தேடி பணிவோம் எங்கள் தாயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.
ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே.